திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசகர் அவர்களின் திருவாசகத்தில் திருச்சதகம் ஆனந்தத்து அழுந்துதல். வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு, வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு, உணங்கும் நின்னை எய்தலுற்று மற்றோருண்மை இன்மையின் வணங்கியாம் வேடங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை மங்கா என்கொலோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் எல்லையே வாக்கினால் தினைத்தனையும் ஆவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்து உலகும் ஆய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்து அது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே. எய்தலாவது என்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு எய்தலாவது என்று நின்னை எம்பிரானி வஞ்சனேற்கு உய்தலாவது உன் கண்ணன்றி மற்றோர் உண்மை இன்மையின். பைதலாவது என்று பாது காத்து இறங்கு பாவியேற்கு ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே. ஈதலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே, வண்ணம் இல்லை ஈசனே. திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.